எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். கடந்த 13 நாட்களாக போராட்டம் நடத்திக்கிட்டு வந்த துப்புரவு பணியாளர்களின் போராட்டம் நேற்று 11 மணியோட கலைக்கப்பட்டது. காவல்துறையினரால் கலைக்கப்பட்டது. நேற்று 11 மணி அளவில் அந்த கூட்டத்தை கலைக்க சொல்லி வற்புறுத்தினாங்க. அவங்க கலைக்க மாட்டோம், கலைஞ்சு போக மாட்டோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு அவங்க பிடிவாதமாக இருந்ததுனால காவல்துறை அவங்களெல்லாம் இழுத்துக்கிட்டு பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு போயிட்டாங்க. போராட்டமே கோரிக்கை நிறைவேற்றுறதுக்காக தான் போராட்டம் பண்ணாங்க. ஆனால் கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே அந்த போராட்டம் கலைக்கப்பட்டது. பெண்கள்லாம் கத்துறாங்க, கதறாங்க, அது யார் காதுலையும் விழலை. காவல்துறையினர் மேலும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க, அதைப்படி அவங்க வேலை செய்கிறாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் 13 நாளாக இதை பற்றி பேசவும் இல்லை, வந்து நேரில் பார்க்கவும் இல்லை. அவங்க கத்தி கதறிக்கிட்டு இருந்த நேரத்தில் அவர் கூலி படத்தை பார்த்துக்கிட்டு இருந்ததாக செய்திகள் வருது. இவங்களை பார்த்தா அவருக்கு மனுஷனா தெரியலையா? இவ்வளோ பேர் 13 நாளாக தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டா இருக்காங்க. அதில் பெண்கள் தான் அதிகமானவங்க. அவர் ஏன் இதை வந்து கண்டுக்கவே இல்லை? கடந்த 3 நாட்களாக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க துப்புரவு பணியாளர்கள். கோரிக்கையை நிறைவேற்றிடுவாங்க அப்படின்னு எல்லா எதிர்ப்பையும் தாங்கிக்கிட்டு அவங்க வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. வெயில் மழை எல்லாத்துலேயும் அவங்க தாங்கிக்கிட்டு தான், அவங்க பெரிய பந்தலெல்லாம் போடல, சும்மா ஒரு பிளாஸ்டிக் கவரில் தான் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்முடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்ன்ற நம்பிக்கையில் அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு வந்து அங்கே போராட்டம் பண்ணாங்க. அதுவும் இல்லாத அங்கே பெரும்பாலானவங்க பெண்கள் தான் இருந்தாங்க. அதுவும் தனியாக இருக்கிற பெண்கள் தான், கணவர் இல்லாமல் குழந்தைங்களை வச்சுட்டு தனியாக இருக்கிற பெண்கள் தான் போராட்டத்தில் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் அந்த போராட்டம்லாம் வீணாக போயிடுச்சு. இவங்க போராட்டத்தை கலைக்க சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு பெண் வழக்கு போட்டதாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பெண் பொதுவான ஆளாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா பொதுவான ஆளெல்லாம் இவங்க மேலே இறக்கப்படுறாங்க. துப்புரவு தொழிலாளி மேலே எல்லோருமே இறக்கப்படுறாங்க. அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படணும், அவங்க கேட்கறது நியாயம்தான். அதனால் அவங்க போராட்டம் தப்பு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வழக்கு தொடர்ந்தது ஒரு பொதுவான பெண் போட்டிருக்க மாட்டாங்க, ஆளுங்கட்சி சொல்லி தான் செஞ்சுருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த வழக்கில், இவங்க வந்து நடைபாதையில் போராட்டம் பண்ணுறாங்க, எங்களுக்கு போகிறதுக்கு வரதுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுது, அதனால் இந்த போராட்டத்தை கலைக்க சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்காங்க. அந்த வழக்கு வந்து நேற்று தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பில் நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இங்கே போராட்டம் பண்ணாதீங்க, போலீஸ்கார்கிட்ட பர்மிஷன் கேட்டு அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே போய் போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி அவங்க போராட்டத்தை கலைக்க மறுத்தா காவல்துறையினர் அவங்கள அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம்தான் போலீஸ் எல்லாம் அந்த இடத்துல குவிய தொடங்கினாங்க. நேற்று காலையிலேருந்தே போலீஸ் எல்லாம் வர தொடங்கிட்டாங்க. பஸ் எல்லாம் எடுத்து வந்து நிற்க வச்சுட்டாங்க. ஆனால் அவங்க கிட்ட வந்து போராட்டத்தை கலைக்க சொல்லவே இல்லை. அவங்க நைட்டு 11 மணிக்கு மேலே தான் அவங்கக்கிட்ட வந்து போராட்டத்தை கலைக்க சொல்கிறாங்க, இங்கேருந்து போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த போராட்டக்காரர்கள்லாம் நாங்கள் போக மாட்டோம், என்ன நடந்தாலும் சரி நாங்கள் இங்கேயே தான் இருப்போம், எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வரைக்கும் நாங்கள் இங்கேயே தான் இருப்போம்ன்ட்டு அவங்க அங்கேயே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் இழுத்துக்கிட்டு போய் பஸ்ஸில் ஏற்றி அனுப்புகிறாங்க. ஒவ்வொருத்தரையும் இழுத்துட்டு போகும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் அவங்க 13 நாளாக போராட்டம் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு ஒரு பலனும் இல்லாமல் போயிடுச்சு. அந்த போலீஸ்காரங்களுக்கும் மனசாட்சி இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்கிற உத்தரவுப்படி அவங்க செய்கிறாங்க. பகல்லாம் சும்மா இருந்துட்டு பகல்லே போலீஸ் வந்துடுச்சு, பஸ்ஸெல்லாம் எடுத்து வந்து நிறுத்திட்டாங்க. அப்போவே அவங்கள வந்து கலைஞ்சு போக சொல்லியிருக்கலாம், இல்லை அப்போவே என்ன செய்யணுமோ செஞ்சுருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நைட்டு 11 மணிக்கு மேலே அவங்கள வந்து கலைஞ்சு போக சொல்கிறாங்க. அவங்க முடியாதுன்னு சொன்னோன்னே அவங்கள இழுத்துட்டு போகிறாங்க. அவங்கள இழுத்துட்டு போகும்போது அவங்களுடைய புடவையெல்லாம் விலகிடுது. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே கலைஞர் அவர்களை செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்க, நைட்டு தான் கைது பண்ணாங்க. அவரை கைது பண்ணோன்னே எவ்வளோ பேர் வந்து கொதிச்சு எழுந்தாங்க, எதிர்ப்பு தெரிவித்தாங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனாங்க. ஆனால் இப்போ யாருமே குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. இவங்களும் பெண்கள் தானே, இவங்களும் மனுஷன் தானே, ஏன் இவங்கள மனுஷன் மதிக்க மாட்டேங்கிறாங்க? இவங்க துப்புரவு தொழிலாளின்ட்டு இவங்களை பார்த்தா கேவலமாக இருக்கா? அமைச்சர் சேகர் பாபு சொல்கிறாரு துப்புரவு தொழிலாளர்கிட்ட, நீங்கள் என்ன முதலமைச்சர் குடும்பத்துக்கெல்லாம் சாபம் விடுறீங்க, முதலமைச்சரை திட்டுறீங்க, அவர் உங்கள் கூடலாம் உட்காந்து சாப்பிட்ருக்காருன்னு சொல்கிறாரு. இவங்க மனுஷன் தானே, மனுஷங்க பக்கத்தில் தானே உட்காந்து சாப்பிட்டாரு, நாய்ங்க பக்கத்தில் உட்காந்து சாப்பிடலையே. நாய்ங்க கூட சாப்பிட்டு இருந்தா கூட நாய்ங்க கூட இவரும் சேர்ந்து சாப்பிட்றாருன்னு பெருமையாக சொல்லலாம். இவங்களும் மனுஷன் தானே, மனுஷன் கூட சாப்பிட்றதுல என்ன அதிசயம் இருக்குது? ஏன் இவங்கன்னா தீண்டத்தகாதவங்களா? இவங்க கூட உட்காந்து சாப்பிடக்கூடாதா? தமிழன் பிரசன்னான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வாய் சொல்லில் வீரர். அவர் திமுககாரர். திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசணுன்னா ரொம்ப அழகாக பேசுவார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரச்சனைக்கு கலைஞர்லாம் உங்கள் மேலெல்லாம் எவ்வளோ அன்பாக இருந்தார். துப்புரவு பணியாளருங்கிற பேரை மாற்றி தூய்மை பணியாளர்னு பேரை வச்சவரே அவர் தான். அந்த அளவுக்கு உங்கள் மேலே பாசமானவர். நீங்கள் இந்த மாதிரி போராட்டம் பண்ணலாமா? அதை விட பாசமானவர் இன்றைய நம்முடைய முதல்வர். அவர் தான் உங்களுக்கு தூய்மை பணியாளர் நல வாரியம் சொல்லிட்டு ஒன்று அமைச்சிருக்காரு. உங்கள் மேலே அன்பு எந்த அளவுக்கு அன்பு தான் இதை வந்து அவர் சட்டமன்றத்தில் நிறைவேற்றியிருப்பார். அவருக்காக அவரை எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. அவ்வளோ அன்பு இருக்கிறவர் அவங்க கோரிக்கையை நிறைவேற்றணும் இல்லையா? அவங்கள வந்து நேரடியாக சந்திச்சிருக்கணும் இல்லையா? அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்கலாம் இல்லையா? அவங்கக்கிட்ட என்ன குறைன்னு கேட்டிருக்கலாம். எதுவுமே கேட்காம அவர் வந்து கூலி படத்தை பார்த்துட்டு இருக்காரு. இங்கே பெண்களை அடித்து இழுத்துக்கிட்டு போகிறாங்க. இதுதான் அவங்க மேலே இருக்கிற அன்பா? துப்புரவு பணியாளர்கள் மேலே நம்ம எல்லோருக்குமே ஒரு பாசம் இருக்குது. பொது ஜனங்க எல்லாருக்குமே ஒரு பாசம் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய குப்பையெல்லாம் அவங்க தான் எடுத்துகிட்டு போயிட்டு போடுறாங்க. நம்ம தெருவை சுத்தமாக வச்சுக்கிறாங்க. மழை பெஞ்சால் அடைச்சிக்கிச்சுன்னா அவங்க தான் வந்து அடைப்பு எடுக்கிறாங்க. மழை பெஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கூட அவங்க தான் வந்து ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு நோய் வராமல் தடுக்கிறாங்க. அதனால் நம்ம எல்லோருக்குமே அவங்க மேலே ஒரு பாசம் இருக்குது. அதனால் நம்மளால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்யணும். இந்த ஆட்சி வந்து அவங்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கு கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.